சிக்கல் எடுக்கிற தலைமை எங்களுக்கு தான். ஆனா ஒரு 4 பேர் வச்சிருக்கிற கருப்பச்சக்க கும்பல் கூட நமக்கு அவன் தான் தலைவர். தமிழனுக்கு தமிழன் தலைமை இல்லை, அதை பற்றி சிந்தனை தமிழனுக்கும் இல்லை. இப்படி தமிழ் உயிரும் மயிலும் சொல்லிட்டே தான் தமிழ் அழிக்கிறான். இது நம்ம இன்னைக்கு நேத்தா தமிழ் உயிர் உயிரும் சொன்னா தமிழன் மதிப்பதற்கு இருக்கிற அரசு பள்ளிகள் அனைத்திலும் தமிழ் இல்லாமல் ஆக்குகிறது யார்? தமிழை காப்போம், தமிழ் உயிர் சொன்னவன் தானே. இன்னைக்கும் தமிழே உலகத்தின் பெரிய பழமையான மொழி மோடி சொல்றானே. தமிழையும் தமிழையும் ஒழிக்கிறதுக்கு தான் அவங்க இருக்காங்க. இப்ப இருக்கிற அடையாளத்தை ரெண்டு சக்திகளும், இந்துத்துவ சக்திகளும் திராவிட சக்திகளும் நம்மை போற்றுவது போல் போற்றிக் கொண்டு முழுக்க அழிப்பதுதான் வேலை. இதை புரிந்து கொண்டால் தமிழ் ஆட்சி மொழி சட்டம் வைத்துக் கொண்டே அந்த சட்டத்தின்படி பலகையில் என்று சொன்னால் சொல்ல உலகிக்க போட்டுகிறான். அவருடைய அடிப்படை நோக்கம் நமக்கு நல்லது செய்து போல சொல்லிக்கொண்டே ஒழித்து சமாதி கட்டி முடிவு கட்டி கொண்டுதான். அப்ப தீர்வு எப்படி? ஆனா என் மண்ணில் என் தாயகத்தில் உள்ள கல்வி நிலையங்களில் என் மொழி பயிற்சி மொழியாக இல்லை என்றால் நான் அடிமை. என் மண்ணில் என் தாயகத்தில் நடக்கிற நீதிமன்றத்தில் தமிழ் இல்லை என்றால் நான் அடிமை. என் நாட்டில் நான் வணங்குகிற திருக்கோயில்களில் என் மொழி இல்லை என்றால் நான் அடிமை. என் நாட்டு நடமாட்ட தொழில் வணிக நிலையங்களில் அடையாளப்படுத்துகிற பலகைகளில் என் தாய்மொழி இல்லை என்றால் நான் அடிமை. அடிமை என்றால் மனித நிலை, அற்ற நிலை, மிருக நிலை. ஆடு மாடு 3 பேர் தின்றால் போதாது, மாதம் 1000 ரூபாய் வாங்கி பொறுக்கி தின்றால் போதாது. இந்த பிச்சைக்கார புத்தியும் அடிமை புத்தியும் இந்த மக்களுக்கு இருக்கிற வரைக்கும் இந்த அடையாளப்பட்டாங்க எந்த பயனும் இல்லை. அப்ப இதுக்கு என்ன தீர்வு? இத்தனை பெருமக்கள் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு அமைப்பை சார்பு அடையாளப்படுத்துகிற பெருமக்கள், இங்கே பல ஈகங்கள் செய்த பெருமக்களை நான் பார்க்கிறேன். இவ்வளவு ஈகம் செய்ததற்கு பிறகும் ஒரு மையளவு கூட முன்னோக்கி நகரவில்லையே, என்ன வழி? எளிதாக பலரும் சொல்வார்கள், நாம் ஒன்றுபட்டால் எங்கள் தமிழர் ஒன்று இங்கு ஒன்றாக கண்டு எங்கள் பகைவர் எங்கோ மறைந்தார் என்று ஒருத்தர் முன்னாடியே பாடினார். இந்த ஒன்றுபடல் மட்டும்தான் முடியல. தமிழரசன் தனியாக சாக விட்டுட்டு அதுக்கப்புறம் மறைஞ்சா போயிட்டாங்க அந்த மண்ணுல. அதுக்கப்புறம் திறந்து ஒன்று வெறி பிடிச்சு ஒன்று கொடுத்தாமா. ஆனா அதுக்கப்புறம் 2009 லட்சக்கணக்காக சாகடித்தாங்க. வெறி பிடிச்சு ஒன்றா சேர்ந்துக்க விடாமா? நான் தமிழர், கொஞ்சம் பேர் கிளம்பா, நானும் தமிழர், நானும் தமிழர். கடைசியா நான் தமிழர், என் கட்சி எங்க அப்பன் கட்சிக்கு போயிட்டாங்க.
இப்போ இன்னைக்கு பல சின்ன சின்ன ஆளு ஒரு அமைப்பு, நானே தலைவர், உன் பிள்ளை யாரும் தேவையில்லை, நானே தலைவர், இப்படி கிளம்பிட்டாங்க. அப்ப ஒரு இனமாய் ஒன்றுபட்டு தேர்வதற்கு நாம் முதலில் இது இந்த இடம் இருக்க மனவிட்டு நம்ம பேசுறதுதான் நன்மை. இப்ப நான் பேசுறேன், எத்தனை பேருக்கு முன்னாடி பேசுறாங்க. நம்ம தம்பி வேணரசு, வேணரசு வேப்பிற்குரிய பேரளவு பரந்த அரசு. நான் அங்க போறாங்க இங்க போறாங்க, அங்க மாத்தினா இங்க மாத்தினா, ஏயா நீ போராடி எல்லாம் மூடப்பட்ட தமிழ் பள்ளியை மீட்க முடியுமா? இந்த நாட்டு திருக்கோயில் எல்லாத்தையும் தமிழை வழிபாட்டு மொழி ஆக்க முடியுமா? இந்த நாட்டு நீதிமன்றங்கள் அனைத்திலும் தமிழ் கொண்டு வர முடியுமா? இந்த நாட்டு அத்தனை பேர்பலைகள் வணிக நிலையங்கள் அத்தனை தமிழாக்க முடியுமா? முடியாது. சும்மா அடையாளமா அங்க ஒண்ணு இங்க ஒண்ணு, அங்க ஒரு சில நம்மை போன்ற மனச்சான்றுடைய அதிகாரிகள் இருப்பான். அந்த மாதிரி இடங்களா தம்பி குரல் கொடுத்திருக்கிறாரு. அவன் உடனே ஆமா சட்டப்படி தானே அவர் பேசுறாரு, மாத்தியான்னு மாத்தி இருக்கிறான். இன வாழ்வு, 8 கோடி தமிழனுக்கு மானமுள்ள உரிமை வாழ்வு, தேசிய உரிமை வாழ்வு என்றால் இனமே தர வேண்டும், இனமே ஒன்று பெற வேண்டும்.